Welcome to Sri Atrocity channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிரிப்பு துணுக்கு. ரெண்டு ஆசிரியர் பேசிக்கிறாங்க. ஒரு ஆசிரியர் இன்னொருத்தர்களை கேட்குறாரு, எதுக்கு அந்த பையனை வந்து பெஞ்ச் மேலே நிற்க வச்சுருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த ரெண்டாவது ஆசிரியர் சொல்கிறாரா, அந்த பையங்களை கட்டபொம்மனை தூக்கில் போட்ட இடம் எது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் கழுத்தில் தான் அப்படின்னு சொன்னான், அதனால தான் அப்படின்னு. ஒரு ஆசிரியர் சொல்கிறாரு, மாணவங்களை உலகமே ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் நடிகர்கள் அப்படின்னு. அதுக்கு அந்த மாணவன் சொன்னான்னா, நாமெல்லாம் நடிகர்கள்னா அப்போ எனக்கு நீங்கள் ஜோடியை தமன்னாவை போட முடியுமா சார் அப்படின்னு கேட்குறான். பிச்சைக்காரன் வந்து பிச்சை எடுக்கிறான் ஒரு வீட்டில். அவன் சொல்கிறான், அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா, நான் வாய் பேச முடியாத ஊமை அப்படின்றான். அதுக்கு அந்த வீட்டுக்காரம்மா சொல்கிறாங்கம்மா, பக்கத்து வீட்டில் போய் கேளுப்பா, எனக்கு காது கேட்காது அப்படின்றாங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. அப்போ ஒருத்தன் சொல்கிறான், என்னுடைய காதலிக்கு நான் வந்து பிறந்த நாள் பரிசு தரணும்னு நினைக்கிறேன், என்ன தரலாம் அப்படின்னு. அதுக்கு அவன் நண்பன் சொன்னான்னா, வேணா ஒரு தங்க மோதிரம் வாங்கி கொடு அப்படின்னு. அதுக்கு அவன் ஃப்ரெண்டு சொன்னான்னா, கொஞ்சம் பெருசு எதாவது கொடுக்கணும் அப்படின்னு. அதுக்கு உடனே அவன் ஃப்ரெண்டு சொன்னான்னா, அப்போ பேசாமல் எம்ஆர்எஃப் டயரே வாங்கி கொடுத்துட்டா பெருசாக இருக்கும் அப்படின்னா. மேலேருந்து கீழே வந்தால் அது அருவி. அப்போ அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்டானா, அப்போது கீழேருந்து மேலே போனா அப்படின்னா, அப்போ அது பேர் குருவி அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.